பாப்பா செல்ல வச்சுட்டு பின்னாடி வாங்கப்பா. யார் பாரு தம்பி, இப்படி வாங்க, இப்படி வாங்க, நீங்க முன்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, இப்படி வாங்க.
அண்ணா அண்ணா செல்லு கொஞ்சம் ப்ரோ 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 ஐயா
செல்ல அடியா அந்தரா 10 தடவை சொல்லுவான்.
ஐயா கொஞ்சம் கீழே இருக்குங்க கேமரா,
எங்கெங்க போய் இறங்க முடியும் இதோட?
கொஞ்சம் கீழே இருக்குங்க
நான் பிளாஸ்
ப்ரோ. உங்களை தான் ப்ரோ சொல்றேன், பின்னாடி இருங்க, எதுக்கானமா கொஞ்சம் கீழே இருங்க.
நீங்க முன்னாடி எடுங்க ப்ரோ. ரொம்ப நேரம் நின்று நான் அப்பதான் வந்திருக்கேன். நீங்க என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? நீங்க வர பொசிஷன் எடுங்க.
தம்பி கொஞ்சம்
ஏங்க இப்படி போய் எதுக்கு நின்று மறிக்கிட்டு எதுக்கு நீங்க வந்தீங்க? இப்படி போங்க அப்படியே.
எதுக்குடா அவன் வீட்டு கல்யாணம் பண்ணி
கொஞ்சம் வாங்க.
தம்பி உன் தலை மறிக்குது, அப்படி வாயா.
நியூஸ் நியூஸ் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வா. அண்ணா பாட்டி அவர் கொஞ்சம் பின்னாடி வாப்பா. பக்கத்துல இருக்காங்க, கொஞ்சம் பின்னாடி வாப்பா.
எல்லாம் ஒயிட் வந்தா நல்லா எடுக்கலாம். ஏன் உங்களுக்கு கிட்ட போய் நின்னா என்ன எடுப்பாங்க?
ஏப்பா பின்னாடி வாங்கலப்பா, பின்னாடி வந்து போட்டா என்ன ஆயிட்டு போகுது உங்களுக்கு? கொஞ்சம் பின்னாடி வாங்க, அதுதான் சொல்றேன், எல்லாம் தெரியும்ல.
அதுக்கு கல்யாணத்தை மறிக்க சொல்லுதா? அண்ணன் கல்யாணமா எப்படி சேர் போட்டு எடுக்க முடியும்? நீ எங்களுக்கு ஐடியாலாம் சொல்லாதீங்க. நீங்க நவுந்து நின்னா நவுந்து.
கிட்ட நின்னா யாரும் தெரிய மாட்டீங்க, எதுவுமே வராது.
ஏய் இப்படியே நில்லுப்பா.
இங்க பாரு, இங்க பாரு.
சிவனா
என்ன ஊருன்னு சொன்னப்பா?
கல்யாணம்.
சென்னை பெரம்பூர்.
திருவண்ணாமலை மாவட்டம்
திருவண்ணாமலை மாவட்டம்
நெடுங்குன்றம் கிராமத்தை சார்ந்த
நெடுங்குன்றம் கிராமத்தைச் சார்ந்த திரு நாகராஜ்,
நாகராஜ், திருமதி சித்ரா ஆகியோரின் திருநிறை செல்வன்
திருமதி சித்ரா ஆகியோரின் திருநிறை செல்வன்
அஜித்குமார் என்கிற
அஜித்குமார் என்கிற நான் சென்னை
சென்னை பெரம்பூர் பகுதியை சார்ந்த
பெரம்பூரை சார்ந்த
திரு ரூபன்
திரு ரூபன், திருமதி சுவேதம்மாள் ஆகியோரின் திருநிறை செல்வி ஹேமலதா அவர்களை
திருமதி பார்க்கம்மாள் ஆகியோரின் திருநிலை செல்வி ஹேமலதா அவர்களை எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு
எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியவர்களின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக
மனப்பூர்வமாக வாழ்க்கையில்
வாழ்க்கையில்
இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், ஆகியோரின்
இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டுக் கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் வாழும் அம்பேத்கர், அண்ணன் திருமாவளவன் ஆகிய
ஆகியோரின் அதன்படியே அப்ப பெற்றோர்
உட்காரு உட்காரு எல்லாரும் உட்காரு.
தம்பி, ஒரு ஒரு டீம் எடுத்துக்கலாம். நீங்க ஒதுங்கி வேற டீம் வாங்க. நீங்க எடுத்தவங்க ஒதுங்கி, நீங்க ஒதுங்கி, நீங்க ஒதுங்கி, வேற டீம் வாங்க. வாங்க. நீங்க வேற டீம் வாங்க. அண்ணன் தம்பி வாங்க. யார் யார் கையில போட முடியாதுப்பா. கண்ணாடி எப்படி போட முடியும்? கண்ணாடி எப்படி போட முடியும்? கண்ணாடி போட்டா மாதிரி எப்படி அழிஞ்சிரும்ல?
லேமினேஷன் தான்.